ஃப்ரெண்டு ஒருத்தன் கேட்டேன், அந்த மாதிரி சைவமா நீங்க? இல்லைப்பா, நான் பக்கா நான்வெஜ் தான். அவன் புரியுது சைவம்னா இது ஓட்டம் நினைச்சிட்டான். இந்த இடத்துல சைவத்தோட இருக்குது. அதனால சைவம்னா என்ன நம்ம புரிஞ்சுக்க முடியாதா சார்? சைவம்னா என்ன எடுங்க. இது ரொம்ப சீரியஸா ஒரு மணி நேரம் நிறைய சரி. குறிப்பா நம்ம படிப்பை பார்த்துருக்கீங்க, வள்ளலார், பிள்ளையார், நாகத்தம்மா, உருவம் தெரியாது. அது ஒரு முரண்பாடு இல்லாம தெரியும். ஒரு நாள் வரைக்கும் பெரிய இந்த சின்ன ஒரு பிரச்சனை அங்கே வந்து வள்ளலார் கோயில கூட தைப்பூசம் போச்சுன்னா விருந்தோட சாப்பாடு போடுவாங்க, முதல்ல என்ன கொடுப்பாங்க. நாகத்தம்மா கோயில கூழ் ஊற்றுனா தான் கொடுப்பாங்க. பிள்ளையார் கோயில சுண்டல் கொடுத்தா நம்ம தான் முதல்ல கொடுப்பாங்க. இப்போ periyar பிறந்த நாள் கூட்டம் நடக்கும், பொதுக்கூட்டம். அப்போ மழை வர மாதிரி இருந்து நாங்கெல்லாம் பயந்து தான் இருந்தோம். மறுநாள் காலையில் அந்த பூ விற்பாங்க கோயில் வாசல். அந்த அம்மா என்ன கூப்பிட்டு, தம்பி நைட்டு தான் நான் வேண்டிக்கிறேன்பா, மழையே வரக்கூடாது, பிள்ளைங்க கூட்டம். நம்ம கடவுள் மறுப்பு பேசுறோம், பூ விற்கிறமா பக்தி, நம்ம கூட்டத்துக்கு மழை வரக்கூடாது அந்தம்மா வேண்டிக்கிறோம். வேண்டிக்கிறப்பா, பிள்ளைங்க கஷ்டப்பட்டு மழை வரக்கூடாது அப்படின்னு. நான் படிப்பதுக்கு உள்ள உட்காந்துருந்தேன். அக்கா கூட ஒரு அம்மா லேடிஸ் கோயில் இருந்தாங்க, ஆயிரமா கோயில். periyar பிறந்த நாளைக்கு நம்ம போகிறது ஒரு அற்புதமான டிசைன் பண்ணி வச்சாங்க periyar. அப்போ கூப்பிட்டு வெளியே வாப்பா கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வராங்க, படையெல்லாம் வச்சுட்டு இந்த நீங்கள் பண்ணிக்கிற அந்த லைட்டிங் டிசைன்லாம் நல்லா இருப்பா, நான் கோயிலுக்கு தான் போயிட்டு வரோம். ஆனால் பெரியாருக்குன்னா நான் வந்து ஒரு வித மருமணம் செஞ்சுக்கிட்டேன், பெரியாருக்குன்னா நான் அதெல்லாம் செஞ்ச முடியாது. உங்க கூட நான் ஒரு படம் எடுத்துக்கிறேன், உங்க கூட ஒரு படம் எடுத்துக்கிறேன் சொல்லி கூட படம் எடுத்துக்கிறேன். அப்போ மக்கள் வந்து இந்த பக்தி அதை தாண்டி பெரியாரை பார்க்கக்கூடிய பார்வை இருக்கு இல்லையா, அது வந்து நீ இன்னொன்று சொன்னாங்கன்னா, எங்க periyar சார் தான் நாகத்தம்மா கோயில் சொன்னாங்க இல்லையா, திருமணம் ஆயிடுச்சுன்னா இந்த பெண் ஊர்வலம் நடத்துவாங்க. பெண் ஊர்வலம் நடத்துவாங்க. அந்த கோயிலேருந்து புறப்பட்டு இந்த மண்டபம் வரைக்கும் பெண் அழைச்சிட்டு போவாங்க கோயிலுக்கு. பல பேர் அப்படி கோயிலுக்கு வந்து பொண்ணு இருக்குன்னா பொண்ணு வாங்க periyar தலைக்கு ஒரு மாலை போடுவாங்க, periyar சிலைக்கு மாலை போடுவாங்க. ஒரு ஐயா வந்து ஒரு நாள் periyar சிலை பார்த்து ரொம்ப நேரம் கும்பிட்டே இருந்தாரு. நான் பயந்துனே இருந்தேன், என்ன இந்த கும்பிட்டே தான் கொஞ்ச நாள் யோசிச்சேன்னு கற்பூரத்தை வச்சார். ஐயா ஐயா என்ன கற்பூரம்லாம் இங்கே ஏற்றக்கூடாது, ஏன் அது இல்லைங்க அப்படின்னு சாமிங்க, நாங்களாம் வந்து ஊரில் வந்து இது எவ்வளோ ஜாதி எல்லாம் இருந்தோம், ஆனால் இவரை சாமியாக பார்க்குறோம், இது என் கூடலாம் வந்து வைக்கிறாருங்க அவரு இது அப்படின்னு சொல்லி ஒரு நாள் பேசுனாரு. இப்போ பெரியாரை எப்படி பார்க்குறாங்க அப்படின்றது வந்து இன்னைக்கு அடிகளார் ஒரு பல சைவ அப்படி யாராக இருக்கும், அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து அவர் வந்து நம்ம நம்பிக்கைக்கு எதிராக பேசியிருக்காரு, ஆனா நம்ம உரிமைக்காக போராடியவர் அவர் தான். நம்ம நம்பிக்கைக்கு எதிராக பேசுவார், ஆனா நம்மளுக்கு ஒரு பிரச்சனை, உரிமைகள், நம்மளுடைய கல்வி, வேலை வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் அவர் தான் நம்மளுக்காக போராடிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய இந்த பண்பு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து வளர்த்து இன்னைக்கு வந்து குறிப்பா நம்ம பிரச்சாரத்தோட சொன்னோம். ஆடி மாசத்துல பிரச்சாரம் போட்டோம், ஓட்டேரியில் நடந்தது. நாங்கள் போய் கோயில் திருவிழா நடந்துட்டு இருக்கு, பிரச்சாரம் பண்ணி நிறுத்திட்டோம். சேதுபதி ராஜேந்திரன் இவங்கெல்லாம் போய் அந்த கோயில் நிர்வாகிகள் போய் இந்த மாதிரி நாங்கள் வந்துருக்கோம், ஒரு மணி நேரம் மைக் செட்டை ஆஃப் பண்ணிங்கன்னா நாங்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அவர் என்ன சொன்னாரு, அவர் ஒரு திமுக பற்றாளர் தான் வந்து தாராளமாக நீங்கள் சொல்லுங்க, நான் ஆஃப் பண்ணுறேன் அப்படின்ட்டார். தாராளமாக சொல்லுங்க, நீங்கள் ஆஃப் பண்ணுறேன்ட்டு நம்ம போய் ஆரம்பிச்சோடனே கோயிலுக்கு வந்த ஜனங்க நம்ம பிரச்சாரத்துக்கிட்டு கூட்டம் எல்லாம் இங்கே வந்துச்சு. அப்போ நாங்கள் ஆரம்பிக்கவே சொன்னோம், இது வந்து மாரியாத்தா கோயில், இது வந்து இது நம்ம ஒரு பிரச்சனை கிடையாது, இந்த சாமி வந்து கூழ் குடிக்கும், கறி சாப்பிடும், மீன் சாப்பிடும், இது நம்ம ஊர் சாமி, நம்ம ஜனங்களாம் இங்கே வந்துக்கிறாங்க அப்படின்னு அவங்க மேலே ஒரு விட்ட போட்டோம். ஏன்னா அவங்க கன்வின்ஸ் பண்ணாலும் அவங்க நிதியில மைக்க வேற, சண்டை கிடையே வந்து போராட்ட பயம் வேற, இதெல்லாம் நம்ம ஜனம் மாரியாத்தா நாளைக்கு வந்து கூழ் கொடுத்தா நம்ம கருவாடு கொடுப்பாங்க, நம்ம அம்மா சாப்பிடுது. அப்படியே இந்த ஆத்தாவை தூக்கி போய் நம்ம வந்து வாசாரி கோயிலை வச்சா அந்த அம்மாலாம் மாறிக்கிறான், இந்த ஆத்தாவா இருந்தால் அந்த அம்மாலாம் மாறிக்கிறான். அங்கே என்ன சொல்றான்னா, நம்ம ஜனமா உள்ள போனா கோயில் விடக்கூடாது, ஆனால் சூத்திரவாதம் இவனை வந்து உள்ள சேர்க்காத அப்படின்னு அங்கே சொல்றான். அப்போ நம்ம ஜனங்க வந்து இந்த சாமி கும்பிட்றதுக்கும் அந்த சாமி கும்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு, அந்த பாப்பா இருப்பான், இந்த பாப்பா இல்லை அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் அவங்க கன்வின்ஸ் பண்ணிட்டோம். அவங்க வந்து ஏதோ நம்மளாக பேசுறாங்கன்னு நினச்சினாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விஷயங்களை பேச ஆரம்பிச்சோம். அப்போ மக்கள் வந்து அவ்வளோ ஆதரவாக அந்த பிரச்சாரத்துக்கு இருந்தாங்க. அதனால வந்து மக்களை வந்து அந்த மகாராஷ்டிரா ஒரு பையன் சொன்னான், இந்த சனாதன எதிர்ப்பு பேசுகிறப்பெல்லாம் மகாராஷ்டிரா வந்தா அவன் வந்து பேசுறதை கேட்டு இங்கிலீஷ்ல வந்து பேசினான் ஒரு மணி நேரம் அந்த கூட. அவன் சொன்னான், நீங்க இப்படிலாம் பேசுறீங்க, மகாராஷ்டிரா நீங்க பேசிட்டே ரெண்டு கதையில ஒரு வந்துருவான், இதெல்லாம் பேச முடியாதுங்க, நீங்க சாதாரண ஒரு வண்டி எடுத்து நீங்க மட்டும் ஜாலியாக சுத்தினே இருக்கிறீங்க, பார்த்தாலும் ஊருக்குள்ள போறீங்க, எப்படி இப்படிலாம் பேசுறீங்க, எப்படி கொடுக்குறாங்க இந்த மாதிரி அப்படின்னு கேட்டான். இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்ம அவ்வளோ அழகா பண்பா மாற்றி வச்சிருக்காரு periyar. அது periyar மாற்றி வச்சத நம்ம இங்க வந்து பேசுறதுக்கான அந்த இடத்தை நம்ம உருவாக்கி கொடுத்ததை நம்ம வந்து இங்க போய் பேசணும். ஆக இந்த மாதிரியான இப்போ குறிப்பாக தௌஃபீக போட்டு சொன்னார். பல பேருக்கு வந்து இந்த நாங்கள் பேசிட்டு கூட சொன்ன பல விஷயங்கள் அவருக்கு ஆச்சரியமா இந்த மாதிரி நடந்த விஷயங்கள்லாம் பேசுறப்போ இளைஞர்களுக்கு இந்த மாதிரியான வரலாற்றுகள் நம்ம சொல்லணும் அப்படின்றப்போ நிமிர்வோம் வாசகர் வந்து இதை செய்வோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. ஒரு அற்புதமான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த பிரகாஷ் விஷ்ணு அனைத்து மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றி கூறி.
பேசுறது கேக்குதா?